மாவீரன் பொல்லான் அவர்களுடைய திருவுருவச் சிலையோடு கூடிய மணிமண்டபத்தை, சிறப்பான அரங்கத்தை திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த பெருமை அடைகிறேன். சொல்லணும்னா பெருமை அடைகிறேன் என்று சொல்வதை விட வீரம் அடைகிறேன், எழுச்சி அடைகிறேன். அதுதான் உண்மை.
ஆதித்தமிழர் பேரவையின் கோரிக்கையை ஏற்று வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் சிம்ம சொப்பனமாக விளங்கிய தீரன் சின்னமலையின் ஒப்பற்ற ஒற்றர் படை தளபதி மாவீரன் பொல்லனுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஈரோடு அரச்சலூர் ஜெயராமபுரத்தில் நான்கு புள்ளி ஒன்பது கோடி செலவில் திருவுருவ சிலையுடன் மணிமண்டபம் கட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் பங்கு கொண்ட ஆதித்தமிழர் பேரவைத் தலைவர் அதியமான் அருந்ததியர் மக்களின் சார்பில் முதல்வருக்கு நன்றி தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமைந்த பிறகு அங்கே சிவகங்கையிலே குயிலிக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவிலே சிலையும், அதே போல இங்கே பொல்லான் அவர்களுக்கு இன்றைக்கு ஏறத்தாழ ஆறு ஏழு கோடி செலவில் ஒரு அருமையான மணி மண்டபம், பல்நோக்கு அரங்கமும், அதே போல பீடத்தின் மேல் அமைக்கப்பட்ட ஒரு சிலையும் இன்றைக்கு இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஏதோ ஆண்ட பரம்பரை அப்படின்னு என்பதற்காக இதை நாங்கள் வெளிப்படுத்தவில்லை. நான் எங்களுக்கும் இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த அருந்ததியர் பகடை மக்களுக்கு இங்கே விடுதலை போராட்டத்தில் இவர்களுக்கும் பங்குண்டு என்று வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த சிலைகளை எல்லாம் இன்றைக்கு திறந்து கொண்டிருக்கிறோம். அதை புரிந்து கொண்ட நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு அருந்ததியர் மக்களுக்கான அத்துணை பணிகளையும் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை காப்பாற்றும் வகையில பத்தொன்பதுல வந்து ஆதித்தமிழர் பேரவையினுடைய மாநாட்டில எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இந்த சிலையும் நினைவு மண்டபமும் அமைத்து தருவேன் என்று அன்றைக்கு வாக்குறுதி கொடுத்தார். இன்றைக்கு ஏறத்தாழ ஆறு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வாக்குறுதியை இன்றைக்கு அவர் நிறைவேற்றி இன்றைக்கு நேரிலே வந்து, பொதுவாக வந்து அவர் நினைத்திருந்தால் இதை காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைத்திருக்கலாம். இது ஒரு ப்ராஜெக்ட், ரொம்ப குறைவான அமௌண்ட் தான். பெரிய பெரிய அமௌண்ட்ல திறக்கப்பட்ட ப்ராஜெக்ட் எல்லாம் நிறைய இருக்கு. ஆனா இதற்கு நேரிலே நம்முடைய அழைப்பின் பேர்ல இன்றைக்கு வந்து அதை திறந்து வைத்து இத்தனை மக்களையும் சந்தித்து அவர் கருத்துக்களை தெரிவித்து சென்றது ஒட்டுமொத்த அருந்ததியர் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய எழுச்சியை மேற்கு தளத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது.